அவர் திமுகவிலிருந்து அதிமுகவில் வந்து 2 ஆண்டுக்கு வந்து சேர்ந்தார். சுமார் சேரும்போது 1000 பேரோட வந்து சேர்ந்தார். ஜோதி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சேர்ந்தவர், 5000 பேர் உறுப்பினராக வச்சிருக்கார். அவர் திமுகவிலிருந்து அதிமுகவில் வந்து 2 ஆண்டுக்கு வந்து சேர்ந்தார். சுமார் சேரும்போது 1000 பேரோட வந்து சேர்ந்தார். 1000 பேர் அந்த ஸ்கூட்டரை பொருத்திய வண்டியில் வந்து சென்னையில் என் வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு பூரா வரிசையாக நின்று அவர் வந்து சேர்ந்தார். அவர் உங்களோட இணைச்சி விட்றேன். ஏன்னா அவர் இன்னும் நிறைய அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அரசாங்கத்தில் எந்தெந்த உதவி கிடைக்க வேண்டும், எந்தெந்த அதிகாரியை அணுக வேண்டும், அதையெல்லாம் கொஞ்சம் பல ஆண்டுகளாக இதிலேயே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட உங்களுடைய கஷ்டம் நன்றாக தெரியும்.